அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு இறைச்சிக்காக மாடுகளையும் ஒட்டகங்களையும் சந்தைகளிலே விற்கக்கூடாது என்று சொல்லி சர்வாதிகார போக்கிலே ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை கண்டிக்கும் விதமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தமிழகம் முழுவதிலுமாக நாம் கண்டன போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக கடையநல்லூரிலே இன்று மிகப்பெரிய எழுச்சி கண்டன போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். என்ன இவர்கள் உலகத்திற்கு தங்களை காட்ட பார்க்கிறார்கள் என்றால், வாயில்லாத ஜீவன்களாக இருந்தாலும் கூட மோடி மோடி வகைராக்களுக்கு அப்படியே இரக்கம் பொங்கி வழியும் என்பதை இவர்கள் காட்ட முற்படுகிறார்கள். எந்த மோடி குஜராத்திலே முதல்வராக இருந்தபோது மூவாயிரம் முஸ்லிம்களை கொன்று குவித்த ஒரு கொடூர ஆட்சியாளராக இருந்தவர். அதற்கு பிறகு இவர்களுடைய ஆட்சி விரிவடையக்கூடிய நேரத்திலே மத்தியிலே ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை கலவரங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே முசாஃபர் நகரிலே நடைபெற்ற கலவரங்கள், அதிலே நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் உயிர்களை காப்பாற்றுவதற்காக தங்கள் ஊரை விட்டு பயந்து முசாஃபர் நகரிலிருந்து வெளியேறி சென்றார்கள். சர்வதேச பாதுகாப்பு இயக்கம் நம் நாட்டை பார்த்து காரி துப்பியது. எதற்காக? சிரியாவிலே அங்கு நடைபெறுகின்ற யுத்தத்தின் காரணமாக மக்கள் எல்லாம் பயந்து நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். இன்னும் பல நாடுகளிலே, மத்திய கிழக்கு நாடுகளிலே முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற யுத்தத்தின் காரணமாக அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பயந்து சொந்த நாட்டை விட்டு வெளியேறி அகதிகளாக வெளியேறுகின்ற பொழுது ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய அளவிலே இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய நிகழ்வு என்பது முசாஃபர் நகரிலே நடைபெறுகிறது என்று சொல்லி சர்வதேச பாதுகாப்பு இயக்கம் சொல்லவில்லையா? மனித ரத்தங்கள் ஓட்டப்படவில்லையா? மோடி ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றாண்டு காலத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? அறுநூறுக்கும் மேற்பட்ட கலவரங்கள் நடைபெற்று இருக்கிறது. கலவரம் என்று சொன்னாலே அந்த கலவரத்திலே இலக்காக்கப்படக்கூடியவர்கள் யார்? மனிதர்கள் இல்லையா? குறிப்பாக முஸ்லிம்களையும் தலித்துகளையும் இலக்காக வைத்து எத்தனை கலவரங்கள் இந்த நாட்டிலே நடத்திருக்கிறீர்கள்? அப்பெல்லாம் ரத்தம் ஓட்டக்கூடிய நேரத்தில் ரத்தத்தை பார்த்து இவர்களுக்கு இரக்கம் வரல. ஏன்? அது முஸ்லிமோட ரத்தம், தலித்தோட ரத்தம். மாடை அறுக்கும் பொழுது ரத்தம் வருதான், உடனே இரக்கம் வந்துருச்சான். மனித உயிர்கள் மீது கொஞ்சமும் இரக்கம் இல்லாமல் கொத்து கொத்தாக கொன்று குவித்த இந்த கொடூர அரக்கர்கள், கொடூர சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள், ஏதோ இவர்களுக்கு மாட்டின் மீது பெரிய பக்தி இருப்பது போல ஒரு சட்டத்தை போட்டு அறுக்கிறதுக்கெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு தடை போடுகிறார்கள்.
மோடியினுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் மீது இரக்கம் என்று காட்டுகிறார் அல்லவா, இது வந்து நாட்டை துண்டாடக்கூடிய ஒரு வேலை. இந்த நாட்டிலே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே நல்ல இணக்கம் இருக்கக்கூடாது என்பது இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பாக இருக்கட்டும், விடுதலை பெற்ற பின்பாக இருக்கட்டும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சங் பரிவார பயங்கரவாதிகளுடைய அடிப்படை சிந்தனை. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. அதை கொண்டு வருவதற்கு தான் இந்த சட்டம். இப்படி போட்டோம் என்று சொன்னால் கலவரம் பற்றி எரியும், போராட்டம் வெடிக்கும், ஒரு சாராருக்கு எதிராக இன்னொரு சாரார் அடக்குமுறை செய்வார்கள். அதற்குத்தான் இவர் போடுகிறாரே தவிர நாட்டை பாதுகாக்கிறோம் என்று சொன்ன உடனேயே இந்து சமுதாய மக்கள் பார்ப்பார்கள். நாம புனிதமாக நினைக்கிறோம், மோடி பாதுகாக்கிறாரு, நம்மை பாதுகாப்பதற்கு, நம் புனிதத்தை பாதுகாப்பதற்கு பிறந்தவர் மோடி என்று நினைப்பார் அல்லவா? அதற்காக இந்த சட்டத்தை மிக லாவகமாக கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆனால் மோடியினுடைய முகத்தை என் அருமை இந்து சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் நாட்டை பாதுகாப்பதற்காக சட்டம் போடுகிறாரோ இவர்தான் தன் தன்னாக ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார். நம்ம நாடு எந்த தொழில்துறையிலுமே முன்னணியே கிடையாது. வர்த்தகத்துல, பொருளாதாரத்துல, நாட்டின் முன்னேற்றத்துல நாடு வளர்ந்த நாடுகளோடு ஒப்பிட்டோம் என்று சொன்னால் நாம எல்லாம் ரொம்ப கீழே கிடக்கிறோம். மக்கள் தொகை பெருக்கத்துல முன்னணியில இருக்கிறோம். அடுத்தது எதுல இருக்கிறோம் தெரியுமா? நாட்டு இறைச்சியை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது, ஏற்றுமதி செய்வதில் மோடியினுடைய அரசு தான் முன்னணி அரசு. உலகமே பாராட்டுது. எவன் மாட்டுக்கு மாட்டை அறுப்பதற்கு தடை போடுகிறானோ அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்னு பார்த்தா தன் தன்னாக ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறான். கற்பனை கூட உங்களால செய்ய முடியாது. ஆட்டிறைச்சியை விட, கோழி இறைச்சியை விட மாட்டு இறைச்சி அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் சுற்றித் திரிகின்ற இந்த மோடி இந்த நாட்டில் எத்தனை பேர் செத்து மடிகிறான், வேலை இல்லாமல் எவ்வளவு பேர் பாடுபடுறான், அதை பத்தி நான் கவலை இல்லாம எப்ப பார்த்தாலும் ஒய்யாரமாக டூர் போறாரு. அப்படி ஒரு டூர் போகும்பொழுது சீனால போய் ஒப்பந்தம் போடுறார். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? பிங்க் ரிவால்யூஷன் ஒப்பந்தம். பிங்க் ரிவால்யூஷன் என்று சொன்னால் இறைச்சி புரட்சி. மாட்டு இறைச்சியின் மூலமாக ஒரு புரட்சி ஏற்பட வேண்டும் என்று சொல்லி சீனாவிற்கு சென்று ஒப்பந்தம் போடுகிறார். எவ்வளவு இறைச்சி ஏற்றுமதி செய்திருக்கிறார் என்று சொன்னால் இரண்டு புள்ளி நாலு மில்லியன் டன். மாட்டை பாதுகாக்க போனோம்னா ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் டன் என்று சொன்னால் இருபத்தி நாலு லட்சம் டன். ஒரு டன் என்று சொன்னால் ஆயிரம் கிலோ. இருபத்தி நாலு லட்சம் டன் கணக்கு போட்டு பாருங்க எவ்வளவு வருமானம் ஈட்டுகிறார்கள். மோடி எவ்வளவு இதுல வருமானம் ஒரு லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்குங்க. மன்மோகன் சிங் கூட இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க. யாரை இவர்கள் வந்து ஓட்டுக்காக சிறுபான்மை ஓட்டை இவர்கள் சிறுபான்மை ஓட்டுக்காக ஆட்சி செய்கிறார் என்று எந்த மோடி விமர்சனம் செய்தாரோ அந்த மோடியினுடைய காலத்தில் தான் இவ்வளவு வருமானம், ஏற்றுமதியில வருமானம், மாட்டினுடைய தோல் பொருட்கள், அதுல செய்கின்ற ஒவ்வொரு பொருட்கள் இருக்கு பாருங்க, தோலால் செய்யப்படுகின்ற செருப்பா இருக்கட்டும். இந்த மோடியை ஒரு நாள் மக்கள் எல்லாம் அந்த புனித செருப்புல தான் அடிக்க போறாங்க. இந்த செருப்பு, ஷூ, பெல்ட், பேகு, தோலால் செய்யப்பட்ட பொருள், இதுல ஏற்றுமதி நடைபெறுகிறது எவ்வளவுன்னு கேட்டா ஒரு ஆண்டுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய். இவ்வளவு பெரிய வர்த்தகத்தை செய்யக்கூடியவர் தான் நான் மாட்டை பாதுகாப்பதற்காக பிறந்திருக்கிறேன், அது ஒரு புனிதமான பிராணி என்று நான் சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார். புரிந்து கொள்ள வேண்டும், இவருடைய சூழ்ச்சி தந்திரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலக்கு யார் தெரியுமா? இந்த சட்டத்தை இவர் போடுகிறார் என்று சொன்னால் இதற்கு பின்னணியிலே அம்பு யாரை நோக்கி இருக்கிறது தெரியுமா? முஸ்லிம்களின் தலித்துகளை நோக்கி இருக்கிறது. இவருடைய அம்பு நம்மை நோக்கித்தான். ஏன் இப்படி ஒரு உத்தரவு போட்டோம் என்று சொன்னால் இறைச்சி யாருடைய பிரச்சனை? அவங்க நினைக்கிறாங்க முஸ்லீம் தானே கறிக்கின்றான் நாட்டுல, எனவே முஸ்லீமுக்குள்ள பிரச்சனை. பாய் தானே கடை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான், தெருக்கு தெரு பாய் தானே இறைச்சி கடையை போட்டு புஸ்பி மட்டனு அஞ்ச பீஸ் இப்படின்னு கடை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். கடையை போட்டோம் என்று சொன்னால் இவன் செத்து மடிவான், இவன் தொழில் ஒண்ணும் இல்லாம போகும். முஸ்லீமுக்கு அதில் அடுத்ததாக தொழில் செய்யக்கூடியவர்கள் தலித்து மக்கள். தலித்த நீ எந்த லிஸ்டா வச்சிருக்கிற? இந்த லிஸ்டா வச்சிருக்கிற? ஏண்டா உங்க மதத்தினுடைய பெயரை சொல்லியே என் அருமை தலித்து சமுதாயத்தை ஆண்டாண்டு காலமாக நசுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மனுஷனா கூட பார்க்க மாட்டாங்க. தெருவில் நடக்கக்கூடாது, இடுப்பிலே துண்டை கட்டணும், தோளில் துண்டு போடக்கூடாது, இரட்டை புகழை ஒரு டீ சாப்பிட போறதா இருந்தா சரட்டையில டீ குடிக்கணும், சமமா உயர் சாதியோடு அமரக்கூடாது, வேதம் வாசிக்க கூடாது, வேதம் ஒருவன் வாசித்தாலோ கேட்டாலோ ஈயத்தை காய்ச்சி ஊட்டணும். உன் இலக்கு தலித்து தானடா, உங்களோட இலக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் தானே. நீங்க நினைக்கிறீங்க இப்படி ஒரு அறிவிப்பு செய்து விட்டால் முஸ்லிம்கள் ஐயோ இறைச்சி போச்சே அப்படின்னு புரியா புடிச்சுமான்னு நீங்க நினைக்கிற. நாங்கள் இன்று போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால் இந்த போராட்டம் என்பது ஏதோ முஸ்லிம்களை பாதிக்கிறது, அதற்காக களம் இறங்கல. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்தை அழிக்கிற ஒரு அறிவிப்பு. ஏன் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் தாங்க. இந்தியா என்கிற ஒரு தேசம் என்பது விவசாயத்தை மையமாக கொண்ட ஒரு நாடு.
விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு மாடு என்பது அவர்களுக்கு மிக முக்கியமான வாழ்வாதார ஒரு பிராணி. பால் கொடுக்கும், பசு பால் கொடுக்கும், கொஞ்ச நாளைக்கு கொடுக்கும், காலத்துக்கும் கொடுக்காது, டெட்டாடி ஆகிற வரைக்கும் கொடுக்காது. பால் கொடுக்கறது நின்று போச்சுன்னு சொன்னா விவசாயி என்ன பண்ணுவான்? நேரா கொண்டு வந்து சந்தையில விற்பான். அவனுக்கு வித்தா வருமானம் கிடைக்கும். காளை கன்றுகளை குட்டிகளாக போடும். காளை கன்று என்ன செய்கிறது? ஒரு காலத்துல காளை கன்று என்பது விவசாயத்திற்கு பயன்பட்டது. கொண்டு போயிட்டு அவன் அவங்க மாடுகளை விவசாயம் செய்யறதுக்கு நேரு கூட்டுறது, குழி நோன்றது, மாடுகளை கொண்டுதான் பல்வேறு விதமான விவசாய தொழில்கள் செய்யப்பட்டது. காளை மாடுகளும் பயன்பட்டது. இன்னைக்கு எல்லாமே எந்திரமா போயிடுச்சு. நீ எந்த உலகத்தோட இருக்கிற? எல்லாமே எந்திரமா போயிட்டு விவசாயம் எந்திரத்தில் நடைபெறுகிறது. அப்ப விவசாயி என்ன பண்ணுவான்? காளை கன்றுகளை குட்டிகளாக வருகின்ற பொழுது வளர்த்து மேய்ச்சலில் விட்டு வளர்த்து அதை கொண்டு போயிட்டு இறைச்சிக்காக சந்தைகளிலே விற்பாங்க. யார் வயிற்று நீ அடிக்கிற? இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பை உடைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது. முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்று குறுகலாக பார்க்கிறார்கள். இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பை உடைப்பதற்காகத்தான் மோடி இறங்கியிருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? மூன்று ஆண்டு கால ஆட்சி என்பது மண்ணை கவ்விய ஆட்சியாக போய்விட்டது. மோடி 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 என்று சொல்லி உலகமெல்லாம் அப்படியே ஊது பெருசாக காட்டியது. எழுபது வருஷம் இந்தியா வந்து வீணா போச்சான். அதுவரை ஆட்சி செய்த காங்கிரசும் ஏனைய கட்சிகளும் இந்தியாவை வந்து நாசமாக்கிட்டாங்களாம். அதுக்கு என்ன பண்ணணும்? நான் இருக்காரு பாருங்க, இந்த ஒத்த மனுஷன் தாயா, அவன் தாயா இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு வேற ஒருத்தவனும் பாதுகாக்க முடியாது என்று சொல்லி பில்டப் கொடுத்தீங்களடா. என்னடா ஆச்சு? மூணு வருஷம், மூணு வருஷத்துல எவையெல்லாம் கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல கொண்டு போய் கருப்பு பணத்தை பதுக்கினானோ கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டெடுக்க வந்துருவாரு அப்படின்னு சொன்னீங்களே, தவ புதல்வர் என்று சொன்னீங்களே, பிதா மகன் என்று சொன்னீங்களே, என்னடா பண்ணா மோடி? கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்துட்டாரா? மீட்டு கொண்டு வந்து உங்களுக்கு நமக்கெல்லாம் ஏழை பாளைகளுக்கெல்லாம் உங்க உங்க அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சத்தை போடுவேன், ஒரு வருஷத்துல போடுவேன், அப்படி இல்லாட்டி நான் தூக்கல தொங்குவேன்னு சொன்னார். தூக்கல தொங்கிட்டாரா? மான உள்ளவன் தொங்கி இருக்கணும், தொங்கி இருக்கணும். ஹிட்லர் தொங்குனா, சர்வாதிகார ஹிட்லர் தூக்கல தொங்குனா. அவனுடைய சர்வாதிகாரம், அவனுடைய பாசிஸ்டத்தனம் அவனுக்கு பயனளிக்கவில்லை என்று ஆன பிறகு நான்கு சட்டம். மானம் உள்ளவன் சொல்லலாம் ஹிட்லர். நம்ம நாட்டை ஆளக்கூடியவரெல்லாம் சொல்ல முடியாது. அப்படின்னா ஒரு வருஷத்துல பதினஞ்சு லட்சத்தை போடலன்னா நீ போய் சேர்ந்திருக்கணும். செய்யலையே, எங்களை எல்லாம் கொண்டுகிட்டு இருக்கிற நீ போடுகிற ஒவ்வொரு சட்டமும் எங்களை கொல்லுகின்ற சட்டமாக இருக்கிறது. மூணு வருஷத்துல பெரிய தோல்வி. ஒரு கோடி பேருக்கு ஒவ்வொரு வருஷம் வேலை கிடைக்கும் என்று சொன்னாரு. என் பிள்ளை எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறான். வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றவர்களுக்கு இப்ப வெளிநாட்டிலும் வேலை இல்லை. அரபு நாடுகளிலும் திருப்பி அனுப்புறான், அமெரிக்காவிலும் திருப்பி அனுப்புறான். ஒரு கோடி வேலையை கொடுத்துட்டியா? கிடைக்கல. பத்தாவதுக்கு இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வேலை இழப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. லேசான விகிதத்தில் அல்ல, கடுமையான ஒரு வீழ்ச்சி, கடுமையான பாதிப்பு. எதனால் என்று சொல்லுகிறார்கள்? பண மதிப்பு இழப்பை இவர் எப்போது அறிவித்தாரோ, இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் இந்த தேசத்திற்கு பிடித்தது சனியே. நமக்கு இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த உடனே தெரியும் நாட்டுக்கு சனியம் பிடிச்சிருச்சுங்க. ஆனா மக்களுக்கு எப்ப தெரியும் தெரியுமா? ஐநூறு ஆயிரம் செல்லாது நீ போற போக்குல ஓவர் நைட்ல ஒத்த இரவுல சொன்னீங்க, என் மக்கள் நான் சத்தம் அடிச்சாயா? பேங்க் வாசல்ல வெயிலில, கொளுத்துற வெயிலில வயதானவர்கள் முதியவர்கள் சொந்த பணத்தை எடுப்பதற்கு பிச்சைக்காரன் போல தெருவில் நிற்க வச்சிய மூணு வருஷம் மண்ணை தவிவிட்டு தொடர்ச்சியாக தோல்வி. எந்த பக்கம் திரும்பினாலும் படு தோல்வி. மறைப்பதற்கு என்ன செய்யணும்? நாட்டில ஒரு பீதி நிலவணும். யூத சித்தாந்தம், யூதருடைய சித்தாந்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? மக்களை பொறுத்த வரைக்கும் மக்களை அப்படியே அமைதியாக விடக்கூடாது. ஒரு பதற்றம், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கணும். அப்பதான் தான் என்ன குறைபாடோடு ஆட்சி செய்கிறோம் என்பது மக்களுக்கு தெரியாது. இந்த பாசிஸ்டினுடைய சிந்தனை மோடிக்கு அப்படியே அச்சரம் பிசகாமல் அப்படியே இருக்கிறது. இப்ப என்ன பீதியை கிளப்புறாரு? இறைச்சிக்காக மாட்டை வெட்டக்கூடாது. பாருங்க என் அருமை சமுதாய மக்களே, தினசரி நீங்கள் செய்திகளில் பாருங்கள், பத்திரிகை வாசிங்க. ஒவ்வொரு பெரிய சந்தைகளும் வெறிச்சோடி கிடக்கிறது. தென்காசி கடையநல்லூர் சாலையில இருக்கு பாருங்க சந்தை, சனிக்கிழமை சந்தை. சந்தையில ஆளை காணோம், மாட்டை காணோம், விற்பனை செய்யும் விவசாயியை காணோம், வாங்குறதுக்கு வியாபாரியை காணோம். அடிச்சுக்கேடா வயிற்றுல அம்பானிக்காரா கஷ்டம், டாடா பிர்லா காரா கஷ்டம், எவன்டா இந்த அறிவிப்புனால கஷ்டப்படுவா? அப்ப இந்த இந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டா மக்களுக்கு மத்தியில ஒரு பீதியை ஏற்படுத்தணும், மக்களுக்கு மத்தியில ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். ஏற்கனவே மாட்டிறைச்சியின் பெயரால் வட மாநிலங்களில் தொடர்ச்சியாக முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, மாட்டை வளர்க்கக்கூடிய விவசாயிகள், தலித்து மக்கள் அத்தனை பேர் அத்தனை பேரும் இந்த பாஜக சங் பரிவார வெறி பிடித்த பயங்கரவாதிகளால் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். இரண்டு ஆண்டுக்கு முன்பாக முகமது அஹ்லாக் வீடு புகுந்து அடித்துக் கொல்லப்பட்டார். கல்லை தூக்கி தலையில் போட்டு உடைக்கிறாங்க. ஈவ இரக்கம் இல்லாமல் செய்யறான். மாட்டை பார்த்த உடனே அப்படியே ரத்தத்தை ஓட்டுறீங்களே, அஹ்லாக்குடைய ரத்தம் ரத்தம் இல்லையாடா?
இப்ப சமீபத்தில் பெஹ்லுகான் ராஜஸ்தான்ல மாட்டை ஓட்டி செல்கிறார், வாகனத்தில் கொண்டு போறார், தன்னுடைய தேவைக்காக கொண்டு செல்கிறார். விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு விவசாயி, பால் விற்பனை செய்கின்ற ஒரு பால் வியாபாரி, அநியாயம் பிடித்த அக்கிரமம் பிடித்த கூட்டங்களா? பெஹ்லுகானை ஐம்பத்தி ஐந்து வயதான பெஹ்லுகான், நான் எல்லா பேப்பரும் வச்சிருக்கிறேன், கரெக்டா இருக்கிறேன், இரும்பு தடியால் அடிக்கிறான், அடிக்கிறான், பெஹ்லுகான் இறந்து போகிறான். உனா என்கிற பகுதி குஜராத்தில் தலித்த மக்கள், சமர் என்கிற கோத்திரத்தை சேர்ந்த என் அருமை தலித்த சமுதாய மக்கள் செத்து போன மாட்டினுடைய தோலை உரித்து அதன் மூலமாக வயிற்று பசியை கழுவக்கூடிய என் தலித்த சமுதாய மக்கள் செத்து போன மாட்டினுடைய தோலை அறுக்கின்ற பொழுது இந்த வெறி பிடித்த மோடி பயங்கரவாத கூட்டம் என்ன செய்தது? நான்கு தலித்துகளை வண்டியிலே கட்டி வைத்து அவர்கள் சாகும் வரைக்கும் அடித்து சித்திரவதை செய்தார். அப்படி செத்துட்டானா உயிரோட இருக்கானா என்று தெரியாத அளவிற்கு அந்த வீடியோ காட்சிகள், காணொலி காட்சிகள் பார்க்கின்ற உள்ளங்கள் எல்லாம் பதறக்கூடிய அளவிற்கு என்ன நோக்கம்? பதற்றம் நாடு முழுக்க இருக்கணும். ஏற்கனவே சங் பரிவார வெறி பிடித்த கூட்டத்திற்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்திருக்கிறான். பசு பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரில் நீ வன்முறை செய், நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம், மாநில அரசு ஒண்ணும் பண்ணாது, மத்திய அரசு ஒண்ணும் பண்ணாது, நீதிமன்றம் கூட ஒண்ணும் பண்ணாது. பண்ணலங்க, நீதிமன்றம் கூட ஒண்ணும் பண்ணலங்க. அகலாக அடிச்சு படுகொலை செய்தார்களே, அதன் நீதிமன்றம் ஒண்ணும் பண்ணல. நீதிமன்றம் என்ன தெரியுமா செஞ்சது? அகலாக் முஸ்லிம் பெரியவர் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார், வீட்டில இறைச்சி வைத்திருந்தார் என்பதற்காக கொல்லப்பட்டார். நீதிமன்றம் சொல்லுகிறது, அகலாக்குடைய குடும்பத்தார் மீது எஃப் I R போடு. அட அயோக்கியர்களா, நீதிமன்றம் நடத்துறீங்க, அதுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீதியை நிலைநாட்டக்கூடிய நீதிபதிகளா? அகலாக்குடைய குடும்பத்தார் மீது வழக்கு பதிவு செய்யும். ஏனடா வழக்கு பதிவு செய்கிறோம் அப்படின்னு கேட்டா, அகலாக்குடைய குடும்பத்தார்கள் வந்து மாட்டிறைச்சி தான் வைத்திருந்தார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அதனால கேஸ் போடுது. மாட்டிறைச்சி வச்சிருந்தா கேசா, அப்ப அடிச்சு கொன்னானே, அதுக்கெல்லாம் கேஸ் இல்லை, அதுக்கெல்லாம் நடவடிக்கை இல்லை. அப்படி ஒரு சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பசு பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரில் நீ என்ன வேணாலும் செய்யலாம், உன்னை தட்டி கேட்க யாரும் கிடையாது. உன்னை அரசோ அதிகாரிகளோ எவர்களும் தடுக்க மாட்டார்கள். உன் வெறி செயலை நீ பாட்டுக்கு நிலைநாட்டிக் கொண்டே செல். தொடர்ந்து செய்திகளை பார்க்கிறோம். மாட்டின் பெயரை சொல்லி ஒவ்வொரு நாளும் எத்தனை படுகொலை சம்பவங்கள், எத்தனை கலவரங்கள், எத்தனை வன்முறைகள், எத்தனை ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள். அது வட மாநிலங்களில் மாத்திரம் இருந்தா பத்தாதா? அது தென் தென் இந்தியாவுக்கும் வரணுமா? தென் பகுதிக்கும் வரணுமா? கேரளா ஏன் சும்மா இருக்கு? தமிழ்நாடு ஏன் சும்மா இருக்கு? கர்நாடகா ஏன் சும்மா இருக்கு? அங்கும் இதே போன்று மாட்டின் பெயரால், இறைச்சியின் பெயரால் ஒரு வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்து ஆட வேண்டும் என்பதற்காக இவர்கள் கொடுக்கின்ற லைசன்ஸ் என்ன தெரியுமா? இறைச்சி விற்ப விற்க தடை. இப்ப எவ்வளவு மாட்டை வண்டியில ஓட்டி போறாங்க, அவனை பிடிச்சு அடிக்கலாம். ஏன் மோடி சொல்லிட்டாரு?
என்பதற்கு தானடா சட்டம் போட்டீங்க, சொல்லிக் கொள்கிறோம். அப்படியா? பசு பாதுகாப்பு இயக்கத்தை தமிழகத்திற்குள்ள கொண்டு வந்துருவியா? நீ தென் தென் இந்தியா பகுதியில தென்னிந்தியாவுக்குள்ள கொண்டு வந்துருவியா? நாங்கள் நாங்கள் வாழுகிற நிம்மதியாக எங்கள் அருமை இந்து சமுதாயத்தோடு அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்திலும் உங்களுடைய கலவர தீயை பற்றி வைக்க நீங்கள் துடிக்கிறீர்களா? நாங்கள் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறோம். பசு பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரிலே வட மாநிலங்களில் நடைபெறுகின்ற வன்முறை ஆட்டம் இங்கு நடைபெற்றது என்று சொன்னால் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடியவருடைய கைகள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்படும். நீ தடி எடுத்தால் நாங்களும் தடி எடுப்போம். நீ என்ன ஆயுதம் எடுத்தாலும் அதே போன்ற வழியில் நாங்களும் வருவோம். உன் பூச்சாண்டி எல்லாம் அங்க வச்சுக்க. என் சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு இல்ல. பீகார்ல இல்லடா, உத்தரப்பிரதேசத்துல இல்லடா. நாங்கள் எல்லாம் எங்கள் இறைவனிடத்துல அழுது பிரார்த்தனை செய்கிறோம், கண்ணீரோடு பிரார்த்தனை செய்கிறோம். யாரா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ரோசத்தை கொடு, சொரணையை கொடு. அடிக்க அடிக்க அவர்கள் துட்டுப்பட்ட சமுதாயமாக இருக்கிறாங்க. பள்ளிவாசலை இடிச்சா வேடிக்கை பார்த்தாங்க. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு பல கலவரங்களை நடத்தினா என் மக்கள் வேடிக்கை பார்த்துச்சு. எந்த அளவிற்கு அந்த மக்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் என்று சொன்னால் அடித்தால் அழுதால் அழுகையை கூட காட்டாத அளவுக்கு பயந்து இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் தமிழகத்தை வைக்கல. தமிழகத்தில் நீங்க நல்லிணக்கத்தை நாங்கள் விதை போட்டு மரமாக வளர்த்து வைத்திருக்கிறோம். அதை நாசப்படுத்துவதற்கு எவனாவது வந்தால் களத்தை பிடித்து எறிவோம் இன்ஷா அல்லாஹ். வேரோடு பிடுங்கி எறிவோம், அதற்கு தயங்கவே மாட்டோம். தமிழக அரசு இந்த அறிவிப்பு வெளியே வருதுங்க, சந்தையில விற்கக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது ஊடகங்களில் எல்லாம் கடுமையான விவாதம் போகுது. ஏன்? இது மாநில அரசுடைய அதிகாரமாச்சு. ஆங்கிலத்தில் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பேர் என்ன தெரியுமா? Regulation of livestock market. அதாவது இறைச்சிக்காக சந்தை சந்தையில விற்கிறாங்கல்ல, அதற்கான ஒழுங்குமுறை சட்ட திருத்தம் என்று போடுகிறார்கள். இது மாநில அரசினுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்டது. கேரளா கொந்திக்கு கொந்தளிக்கிறான். கேரளா முதலமைச்சர் சொல்லுகிறார். திரிபுரா கொந்தளிக்கிறது, மேற்கு வங்கம் கொந்தளிக்கிறது. கர்நாடகா முதலமைச்சர் சித்தாராமையா பேசுகிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய புதுவை மாநில முதல்வர் சொல்லிவிட்டார் நாராயணசாமி, அதை போடா உன் சட்டத்தை நாங்க கட்டுப்படுத்த முடியாது. ஏன் மக்கள் எல்லாம் இறைச்சி சாப்பிடக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க, ஏண்டா இந்த நாட்டை என்ன சைவ நாட்டாக பார்க்கிற என்று நாம் சொல்லி ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய நேரத்தில் தமிழகத்தை ஆளுகின்ற அதிமுக அரசு மோடியினுடைய அப்பட்டமான கைப்பாவையாக செயல்படுகிறது.
இபி எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், இபிஎஸ் வாய் மூடி வாய் திறந்து யாரும் கருத்து சொல்லிடாதீங்க. மோடிக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக அமைச்சர்களோ கட்சியினுடைய பிரமுகர்களோ வாய் திறந்து கருத்து சொல்லக்கூடாது என்று சொல்லி சட்டம் போட்டு பாஜகவுடைய அப்படியே கூட்டணி கட்சி மாதிரி இங்க தமிழகத்தில் கொண்டு கொண்டிருக்கிறது. ஐயா இபிஎஸ் ஐயா, சொல்லிக் கொள்கிறோம், தமிழகத்தில் நீங்கள் கண்டன தீர்மானத்தை கொண்டு வரணும். தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் சிறப்பு சட்ட திருத்தத்தை நீங்கள் கொண்டு வரணும். மோடியினுடைய சட்டம் தமிழகத்திற்கு பொருந்தாது என்று சொல்லி மற்ற மாநிலங்களில் எப்படி அறிவித்திருக்கிறார்களோ அது போன்ற ஒரு சட்டத்தை நாங்களும் கொண்டு வருவோம். ஒருபோதும் உணவு உண்ணக்கூடிய உரிமையை பறிப்பதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், வழிபாட்டு உரிமையை பறிப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி தமிழகத்தினுடைய முதல்வர் வாய் திறந்து பேசணும். அப்படி பேசாமல் மோடிக்கு இவர் பூஜா தூக்கக்கூடிய வேலையை செய்வார் என்று சொன்னால் அறிவித்துக் கொள்கிறோம், சந்தைகளில் இருக்கக்கூடாது என்று சொன்னீர்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாய் திறந்து பேசவில்லை என்று சொன்னால் ஒவ்வொரு பகுதிகளிலும் சந்தை கூடங்களை உருவாக்குவோம், ஒவ்வொரு வீடுகளிலும் மாடுகளை அறுப்போம். துணிச்சல் இருந்தால் கை வைத்து பார். எங்களை படைத்த இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உண்ணக்கூடிய உரிமையதான் இறைவன் கொடுத்திருக்கிறான். இந்த விலங்குகளையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் மனிதர்களுக்காக உள்ளது. உங்களுக்கு பசித்தால் உணவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எங்கள் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய உணவு உண்ணக்கூடிய உரிமையை பறிக்கிறான். கரெக்டா ரமலான் மாசத்தில் அறிவிக்கிறான். என்ன காரணம்? அடுத்த இன்னும் ரெண்டு மூணு மாதங்களில் நாம் ஹஜ் பெருநாளை சந்திக்க இருக்கிறோம். ஹஜ் பெருநாள் நமக்கு இருக்கக்கூடிய மூன்று பிராணிகள் படைத்தவன் நமக்கு என்று சொல்லி இருக்கக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூணு பிராணியை தான் நம்ம குர்பானி கொடுக்க முடியும். கரெக்டா போடுற பாருங்க சட்டம். குர்பானி காலம் வரும், மாட்டை வாங்க முடியாது, எவனும் விற்க மாட்டா, மோடிக்கு பயந்து கொண்டு மாட்டை விற்பதற்கு எவர்கள் முன்வர மாட்டார்கள் என்று திட்டமிட்டு இவர்கள் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு என்பது, இந்த சட்டம் என்பது எங்கள் இறைவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சட்டத்திற்கு முன்பாக மோடியினுடைய சட்டம் என்பது பிஞ்சு போன செருப்புக்கு சமம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் எங்களுக்கு ஒரு சட்டத்தை சொல்லுகின்ற பொழுது, நபிகள் நாயகம் இந்த உலக மாந்தர்களுக்கு ஒரு சட்டத்தை சொல்லுகின்ற பொழுது, அதற்கு எதிராக மோடி அல்ல, மோடி அப்ப சட்டத்தை போட்டாலும் அந்த சட்டத்தை தூக்கி எறிவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த மக்களுடைய கொந்தளிப்பை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு என்பது விலைவாசிகளை எல்லாம் மிகப்பெரிய அளவிலே ஏற்றத்தை கொண்டு செல்லும். பக்கம் திரும்பினோம் என்று சொன்னால் காய்கறி தின்பதற்கு பார்ப்பனர்களே நீங்க தானே சட்டம் கொண்டு வரீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் நக்கி பிழைக்க பிழைக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு காய்கறி கூட கிடைக்காது. இறைச்சிக்கு தடை போட்டால் நிலைமை ஏற்படும். வேற ஒரு பொருள், கிடைக்கின்ற பொருள் விலைகள் எல்லாம் தாறுமாறாக உயரும். அப்படி என்றால் அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாய பெருமக்கள், மாட்டை நம்பி வயிறு கழுவக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் நசுக்க வேண்டும் என்பதுதான் மோடியுடைய இந்த அறிவிப்பாக இருக்கிறது. ஒரு காலத்திலும் இந்த சட்டத்திற்கு மக்கள் நாங்கள் அடிப்படையை மாற்றோம் என்பதை உலகத்திற்கு தெரிவிப்பதற்கு தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் வாயிலாக மத்திய பாஜக பாசிச அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம், மக்களுடைய கொந்தளிப்பு இருக்கிறது, அதை லேசாக எடை போடாது. லேசான ஒரு கடையநல்லூர் தானே, ரெண்டாயிரம் பேர் தானே கூடியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்காத. ஒரு சின்ன தீ பொறிதான். சென்னை சில்க்ஸ் கட்டடம் எரிஞ்சு போச்சு. யாரும் மேல இருந்து மண்ணெண்ணைய ஊத்தல, யாரும் மேல இருந்து வெடிப்பொருளை போடல, ஒரே ஒரு தீப்பொறி. பல கோடி ரூபாய் வருமானம் பார்த்த ஒரு பெரிய மாளிகையாக இருந்த கட்டடம் ஒரு சின்ன தீப்பொறிக்கு பஸ்பமாக மாறிவிட்டது. மோடிக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், இந்த போராட்டம் என்பது தீப்பொறிதான், இதை நீ அலட்சியப்படுத்துகிறீ என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எங்களை படைத்திருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரிய தீ பிழம்பை ஏற்படுத்தி உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ். உடனடியாக உன் பாசிச போக்கில் அறிவித்திருக்கக்கூடிய உணவு உண்ணும் உரிமையையும் வழிபாட்டு உரிமையையும் பறிக்கும் விதமாக அறிவித்திருக்கக்கூடிய உன் சர்வாதிகார அறிவிப்பை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். என் அருமை பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் உளவுத்துறை, காவல்துறை, அத்துணை துறை நண்பர்களும் இந்த செய்திகளை, இந்த எதிர்ப்புகளை உரிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கள். இந்த சட்டம் திரும்ப பெற வேண்டும். மக்கள் எல்லாம் சுபிட்சமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கம் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன்.